ஒரு ஏக்கராவுக்கு யூரியாவுக்கு மட்டும் எட்டாயிரம் ரூபா மானியம் கொடுக்குறோம் சார். யார் கொடுக்குறா? விவசாயிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபா கிடைக்குது அப்படின்னா இந்த மண்டி நடத்துகிறவங்களுக்கு தொண்ணூறுரூவா கிடைக்கும். இதை உடைக்கிறதா பாஜகவுடைய வேலை. விவசாயிக்கு அந்த நூறுரூவாய் கிடைக்கணுங்கிறதா பாஜகவுடைய எண்ணமாக இருக்குது. விடியல் பயணம்னு சொன்னீங்கல்ல, ஓசி ஓசின்னு கேவலப்படுத்திருந்தார் சார். அந்த பெண்களை கேவலப்படுத்தி பேசியிருந்தார் சார். சார் ஒரு இந்திய தேசத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் சார் அவர். அவரை கொன்னவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்காரு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க சார்? கோச்சே சொல்கிறீங்களே, இதுக்கு என்ன சொல்லுவீங்கன்னு கேட்குறேன் நான். அந்த லிஸ்ட்டில் mk stalin தான் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் இருக்குது சார். படிப்பாரா சார் கவர்னர்?
அப்படி ஒரு அரசு
படிப்பாரா சார்? அந்த மக்கள் கஷ்டப்படுறதையும் பேப்பரில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டாராம். ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டையே வந்து டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டார். அப்பேற்பட்ட அறிஞர் அவர். a rasa அவர்கள் எம்ஜிஆரை பற்றி பேசினார். புரியுதுங்களா? இப்போ சட்டசபை ரெண்டு நாளாக நடக்குது, என்னத்துக்கு கிழிச்சு விட்டீங்கன்னு கேட்குறேன் நான்.
இப்ப திமுக அதிமுக ரெண்டுத்தையும் எதிர்த்து பாஜக வளர முடியுமா? அவ்வளவு சக்தி உங்கள்கிட்ட இருக்கா?
கண்டிப்பாக சார். ஏன் அவங்க என்ன பெரிய கொம்பா சார் முளைச்சிருக்கு அவங்களுக்கு?
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் சமூக ஊடக பிரிவு தமிழக பாஜகவின் மாநில செயலாளர் திரு Vivin Bhaskaran அவர்கள் வந்திருக்காரு. அவரோட தான் உரையாடப்போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், பார்த்தீங்கன்னா டெல்லியில மிகப்பெரிய அளவில் விவசாயிகள் போராட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த முறையே விவசாயிகள் போராட்டம் பெரிய அளவில் இருந்துச்சு. நரேந்திர modi அவர்களே நாங்க இந்த வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டாரு. இந்த முறையும் நரேந்திர modi அரசாங்கம் பணிந்து போகணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பணிந்து போக மாட்டாங்க. நேற்று எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் வரும்போது அவங்களுக்கெல்லாம் இந்த டெல்லியுடைய ஞாபகமே வருது, அதுக்கு முன்னாடிலாம் வராது. ஏன்னா இது வந்து திட்டமிட்ட சதி. அது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ்நாடுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க ஒரு சிலரெல்லாம். இப்போது இங்கே தமிழ்நாடு சிஎம் தமிழக விவசாயி மீது குண்டாஸ் போடும்போது எங்கே போனாங்கன்னு கேட்குறேன் சார்.
திரும்பி வாபஸ் பெற்றுறாங்களா சார்?
குண்டாஸ் போட்டாங்களா இல்லையா அதை சொல்லுங்கள். குண்டாஸ் போட்டாங்கல்ல. எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் சொன்னதுக்கப்புறம் நான் போய் திருவண்ணாமலையில் போராட்டம் பண்ணுவேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் வாபஸே வாங்கினாங்க. அது வரைக்கும் எங்கே போனாங்க? யோசிச்சு பாருங்கள். இங்கே என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தமிழக விவசாயி மேலே குண்டாஸ் போட்டது யார் சார்? சரி அதெல்லாம் விடுங்க. திருவாரூரில் தண்ணி பயிரிடுறதுக்கு தண்ணி திறந்து விடுங்கன்னு முந்தானி சட்டசபையில் கேட்குறாங்க. துரைமுருகன் என்ன சொன்னார்? தண்ணியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் வாட்டு பயிர் விட்டே இருந்தால் தண்ணி யார் விடுவாங்க, தண்ணியெல்லாம் கிடையாது, எப்போ வானம் பொழியுதோ அப்போ விவசாயம் நீங்கள் பாருங்கள், பயிரிடுங்கன்னு சொல்கிறார். இதுதான் விவசாயத்தை காப்பாற்றுற லட்சணமா சார்? பாஜக கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வந்ததா இல்லையா சார்? இப்போ ஏன் வரமாட்டேங்குது
இப்போ மத்திய அரசாங்கம் கர்நாடக அரசாங்கத்திட்ட பேசி தண்ணி திறந்து விடலாம்ல சார்?
சார்? முன்ன இருந்த அரசாங்கம் எதுவுமே பேசாமலாம் சார் தண்ணி திறந்து விட்டாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டி ஒன்றா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற அளவு தானே இருக்கிறீங்க. காங்கிரஸும் dmk வும் கூட்டணியா இல்லையா சார்? நீங்கள் பேசி வாங்க வேண்டியதானே, ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க?
காவேரி வேளாண்மை வாரியம் அமைச்சது பாஜக.
சரிங்க
காவேரி வேளாண்மை வாரியத்துல பேசி இவங்க தண்ணி திறந்து விடலாம்ல. வேளாண்மை வாரியத்தை அமைச்சது சாதனைன்னு பேசுறீங்களா சார்? அப்போ தண்ணி திறந்து விடலாம்ல,
சார், நான் அதுதான் சார் கேட்குறேன். நாங்கள் சொல்கிறோம் தண்ணி திறந்து விடுங்கன்னு. போன அரசாங்கம் பாஜக அரசாங்கம் அங்கே இருக்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இங்கே தண்ணி வந்ததில்ல, இப்போ ஏன் வரமாட்டேங்குதுன்னு கேட்குறேன்.
ஏன் வர மாட்டேங்குது?
அதுதான் இவங்க தான் காரணம். ஏன்னா இது அரசியல் ஆக்குறாங்க, ஓட்டுக்கான அரசியலாக மாற்றுறாங்க, அதனால வரமாட்டேங்குது. நீங்கள் வந்து நேரடியாக வந்து அவங்களோட ஒரு பகை பாராட்டாமல் இருந்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்தோட ஈஸியாக வரப்போகுது. நீங்கள் வந்து சார் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பகைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி வரும்? யோசிச்சு பாருங்கள். அங்கே இருக்கிறது காங்கிரஸ் அரசாங்கம், இங்கே இருக்கிற திமுக அரசாங்கம், இந்த ரெண்டு கூட்டணியா இல்லையா?
ஆமா
அப்புறம் ஏன் வரமாட்டேங்குது? இதுக்கு முன்னாடி இங்கே இருந்தது admk அரசாங்கம், அங்கே இருந்தது பாஜக அரசாங்கம், தண்ணி வந்ததா இல்லையா?
வந்துச்சு
அப்புறம் இப்போ மட்டும் ஏன் வரமாட்டேங்குது சார்? அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி, நாங்கள் ரெண்டு பேரும் ஐஎன்டிஏ கூட்டணியில் ஒன்றா இருக்கிறாங்கிறாங்க. அப்புறம் ஏன் தண்ணி தண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறான் சார்? இவங்க எப்படி சார் இந்தியாவை காப்பாற்றுவாங்க
சார். பாஜக விவசாயிகளுக்கே எதிராக இருக்கு அப்படின்னு சொல்ல சார்
சார்? பாஜக என்னைக்கு விவசாயிக்கு எதிராக இல்லை சார். ரெண்டு பொருள் மூணு பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை இருந்ததை இன்னைக்கு இருபத்தி ரெண்டு பொருளுக்கு மேலே வச்சிருக்கணும் சார்.
மத்திய அரசாங்கம்.
மத்திய அரசாங்கம் வச்சிருக்கிறோம். விவசாயிக்கு ஆறாயிரம் ரூபா வருஷத்துக்கு யார் சார் கொடுக்குறா? பாஜகவா யார் கொடுக்குறா சார்? ஒரு ஏக்கராக்கு யூரியாவுக்கு மட்டும் எட்டாயிரம் ரூபா மானியம் கொடுக்குறோம் சார். யார் கொடுக்குறா சார்? இந்த அரசாங்கம் கொடுக்குறாங்களா சார்? இந்த அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க? ஏற்கனவே இருந்த விவசாய நிலங்களை பூரா வந்து இன்னைக்கு தொழில்பேட்டையாக மாற்றிட்டு வந்துக்கிறாங்க, ஜி ஸ்கொயருக்கு வித்துட்டு இருக்கிறாங்க. நடக்குதா இல்லையா சார்? சரி, இந்த இந்த நிலைமை போச்சு அப்படின்னா இங்கே வந்து ஒரு விதமான அதாவது விவசாயியே இல்லாமல் போயிடுவாங்க தமிழ்நாட்டில். அதனால தான் ஏன் இப்போ குண்டாஸ் போட்டாங்க அங்கே சார்?
அவங்க போராடுறாங்க.
திருவண்ணாமலையில் குண்டாஸ் போட வேண்டிய அவசியம் என்ன சார்? இடம் கொடுக்கல, அதனால குண்டாஸ் போட்டாங்க. எங்கேயாவது பாஜக ஆள்ற இடத்துல விவசாயி மேலே குண்டாஸ் போட்ட சரித்திரம் இருக்கா சார்?
ஆமா சார். இல்ல சார் சார் ஆனா டெல்லியில இந்த விவசாயிகளை நீங்க அடக்குறீங்க, போராட கூட விட மாட்டேங்கிறீங்க.
அப்புறம் அதுதான் சார் சொல்கிறேன், தேர்தல் வரும்போது அவங்களுக்கு ஞாபகம் வருது. இது வந்து திட்டமிட்ட சதி, அதனால கிடையாதுன்னு சொல்கிறோம் நாங்கள் வந்து சார். ரெண்டு மூணு பொருள் இருந்தது சார் முன்ன. காங்கிரஸ் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. காங்கிரஸ் கொடுக்க வேண்டியதானே சார்? நூறு பொருளுக்கும் கொடுக்க வேண்டியதானே? ஏன் கொடுக்க முடியல? ரெண்டே ரெண்டு பொருளுக்கு மட்டும் கொடுத்து ஏன் நிப்பாட்டி வச்சிருந்தீங்க? இன்றைக்கி இருபத்தி ரெண்டு பொருள் கொடுத்துருக்குறோம் சார். வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயி கொடுக்குறோம். யூரியாவுக்கு மானியம் ஜாஸ்தி பண்ணியிருக்கிறோம். குறைந்தபட்ச விலை அவங்க எப்பப்போ அந்த சொல்லியிருக்கார் மாநில தலைவர் annamalai தெளிவாக சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு விவசாயத்துடைய அந்த வெங்காயத்துடைய விலை ஏறும்போது ஏற்றுமதி வேணுமா?
பண்ணித்தரோம். விவ விவ வெங்காயத்தோட விலை ரொம்ப கம்மியாக இருக்கும்போது ஏற்றுமதி வேணுமா? பண்ணித்தரோம். விவசாய வெங்காயத்தோட விலை அதிகமாக இருக்கும்போது நீங்கள் ஏற்றுமதி நிப்பாட்டணுமா? பண்ணித்தரோம். விவசாயிகள் பயன்படுற மாதிரி இந்த மத்திய அரசாங்கம் விவசாயி என்ன சொல்கிறாங்களோ செஞ்சு தர்றேன்னு சொல்கிறாங்க. இதை விட என்ன சார் வேணும்
இந்த பஞ்சாப் விவசாயிகள் மட்டும் ஏன் போராடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார்? பஞ்சாப் விவசாயி சார் அங்கே வந்து சார் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சங்க சங்கமாக இருப்பாங்க. அதில் அதை அதை பண்ணக்கூடிய ஆள் யாராக இருப்பாங்க? அது முக் முழுக்க முழுக்க அரசியல்வாதி கையில் இருக்கும். அப்போ அந்த அரசியல்வாதி கையில் தான் அவங்க தான் வாங்கி அதை சந்தைப்படுத்துவாங்க. இதுக்கு தான் முன்னாடி மத்திய அரசாங்கம் வந்து இந்த விவசாயிகளுக்கு உண்டான சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆன்லைன் முறையில் வைக்கலாம், இந்தியா ஃபுல்லாக யார் நீங்களே ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முறையெல்லாம் கொண்டு வந்தாங்க. இவங்க தூண்டி விட்டு தான் அதை நிப்பாட்டினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காங்கிரஸ் தலைவர்கள் தான் அதனோட இந்த மண்டி மண்டின்னு சொல்லுவாங்க, அந்த மண்டியினுடைய தலைவர்களாக அவங்க தான் இருந்தாங்க. அவங்களுக்கு தான் அதிகபட்ச வருமானம் வரும். விவசாயிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபா கிடைக்குது அப்படின்னா இந்த மண்டி நடத்துகிறவங்களுக்கு தொண்ணூறுரூவா கிடைக்கும். இதை உடைக்கிறதா பாஜகவுடைய வேலை. விவசாயிக்கு அந்த நூறுரூவாய் கிடைக்கணுங்கிறதா பாஜகவுடைய எண்ணமாக இருக்குது
சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் தமிழக அரசாங்கத்தினுடைய சாதனைகளை மிகப்பெரிய பட்டியலாக போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட நீண்ட நெடி நெடிய உரையா இருக்கு. என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், திராவிட மாடல் எப்படி இந்தியாவிற்கே ஒளியூட்டது, எங்களுடைய சாதனைகள் அப்படின்னு பார்த்துருக்கீங்க. அந்த வீடியோ பார்த்தீங்களா சார்?
சார். பார்த்தேன் நான். அதனால தான் கவர்னர் படிக்கலையோங்கிற எனக்கு சந்தேகம் வருது சார்.
என்ன சார் சார் சாதனைகளை சொல்றாருல்ல சார் முதல்வர் அவர்கள்.
சாதனைகள் என்ன சா சாதனை பண்ணிட்டார் சார் அவர்? என்ன சாதனை பண்ணி கிழிச்சு விட்டாருன்னு சொன்னார் சொல்லுங்கள் சார். அதில் இருக்கக்கூடியதில் ஜல்ஜீவன் திட்டம் பார்த்துருப்பீங்க, ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் கனெக்ஷன் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமா,
அது யாருடைய திட்டம் சார்?
மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் அது செயல்படுத்துறது மாநில அரசாங்கம்.
அப்புறம் அதை நீங்கள் சொன்னீங்களா அதில் சார்? அதை சொல்லியிருக்கிறீங்களா? மாநில அரசாங்கம் செயல்படுத்தல விழுப்புரத்தில் அப்படியே பொடுங்கனா கையோட வந்து சார் அதை காமிச்சோம், எத்தனை வீடியோவில் காமிச்சோம். அதுக்கப்புறம் தான் வந்து அதை உருப்படியாக பண்ணியிருக்காங்க சார்.
அதுக்கு மேல தான் அவங்க மேல கேஸ் போட்டாங்களா சார் மாநில அரசு?
அதுதான் சார் சொல்கிறேன், அதுதான் அவங்களுடைய லட்சணம், செயல்படுத்தின லட்சணம் அவ்வளோதான் சார். அந்த ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு அதாவது ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் கனெக்ஷன் கொடுத்தது மத்திய அரசாங்கம். ஏன் சொல்ல தவறுறீங்க நீங்கள் சார்? நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டலாம் சார்.
இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன் ஸ்கீம் அப்படின்னு ஒரு பட்டியல்
சார் மத்திய நீங்கள் உணவு காலை உணவு திட்டம் இது மாதிரி நீங்கள் இந்த ரகுவரன் வந்து அந்த படத்தில் அப்படியே படிப்பார், இது எனக்கு தெரியாதா, நான் தான் இந்த அறிக்கையை விட்டேன் இது அப்படின்னு வரிசையாக படிப்பார். அந்த மாதிரி இருக்குது சார் இது. சார் நீங்கள் தகுதி உள்ள பெண்களுக்குன்னு எத்தனை எத்தனை நாள் கழிச்சு சார் கொடுத்தீங்க? ஆயிரம் ரூபாய் எத்தனை நாள் கழிச்சு கொடுத்தீங்க சொல்லுங்கள்?
பாஜக சொன்னதுக்கு பிறகு தான் கொடுத்தாங்க.
எத்தனை நாள் கழிச்சு கொடுத்தீங்க?
ரொம்ப நாள் கழிச்சு தான் சொன்னாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு. அதுக்கு முன்னாடி கொடுக்க வேண்டியது கொடுத்தீங்களா? தகுதி உள்ள பெண்கள் யார் சார்? சார் எல்லா பெண்களுமே தகுதி உள்ள பெண்கள். அது என்ன தகுதி உள்ள பெண்கள், தகுதி இல்லாத பெண்கள்
இந்த உரிமை தொகை பெறுவதற்கு தகுதி இருக்கிற பெண்கள்
சார்? அதுதான் அதுதான் சார் சொல்கிறேன். எப்படி எப்படி நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னு கேட்குறேன்
இவ்வளவு சம்பளம் வாங்கணும், உதிய முதியோர் பென்ஷன் வாங்காம இருக்கணும், அனைத்து குடும்ப பெண்களுக்கும் கொடுத்தாங்க.
சார். நீங்கள் வாக்குறுதி என்ன கொடுத்தீங்க? அப்புறம் சார் அப்புறம் பஸ்ஸில் பஸ்ஸில் இலவச பயணம்னு சொல்லிக்கிறீங்க.
விடியல் பயணம் சொல்லியிருக்காரு சார், அதுக்கு பேரு விடியல் பயணம்.
என்ன சார் விடியல் பயணம்னு சொன்னீங்கல்ல? ஓசி ஓசின்னு கேவலப்படுத்திருந்தார் சார் அந்த பெண்களை, கேவலப்படுத்தி பேசியிருந்தார் சார். இதுக்கு பேர் சாதனையா சார்?
பொன்முடி அவர்கள்
ஓசி பயணம் ஓசி பயணம்னு சொன்னது யார் சார்?
கொடுக்குறாங்களே சார் திட்டத்தை.
சார் கொடுத்துட்டு கேவலப்படுது சார், கொடுத்துட்டு கேவலப்படுத்துனார் சார்.
ஏதோ ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சர் ஏதோ சொல்லிட்டாரு,
அவரை கண்டிச்சிங்களா நீங்கள்
பத்திரிகையில் நிறைய பேர் கண்டிச்சாங்கல்ல சார்,
சார்? முதல்வர் கண்டிச்சாரா?
முதல்வர் கண்டிக்கல சார்.
அப்புறம் சார் இதை விட கேவலமானது வேற என்ன சார் இருக்கு சார்? நீங்கள் கொடுக்குறதையும் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதை கேவலப்படுத்தி பேசுறதுக்கு பேரா சார்? அதே மாதிரி சார் பிச்சை நாங்கள் போட்ட பிச்சை தானே சொன்னார்ல ஆர்எஸ் பாரதி, அதை ஏதாவது இடத்துல கண்டிச்சிருக்காரா? இந்த மாதிரி சார் இவங்க கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க.
இது இது மாதிரி மூத்த நிர்வாகிகளை கண்டிச்சா முதல்வர்கள் தான் சார் கெட்ட பேர் ஆகும் கட்சிக்குள்ள.
மக்கள் கேவலப்பட்டால் பரவாயில்ல, மக்கள் எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் இவங்க பேசுனா மக்கள் அப்படியே அமைதியாக இருப்பாங்க.
ஆனா முதல்வர் என்ன சொல்றாருன்னா, ஆளுநர் அவர்கள் தான் மக்களை வந்து அலட்சியப்படுத்துறாரு, தமிழக மக்களை.
மக்கள் அலட்சியப்படுத்துறார் சார். ஆளுநர் தெளிவாகிறார். ஆளுநர் சொன்னார், தேசிய கீதம் பாட சொல்லுங்கள் சார், நா நாட்டு வாழ்த்து பாடலாம், தமிழ் நம்மளுடைய தமிழ் தாய் வாழ்த்து பாடலாம், தவறே கிடையாது. அவங்க சொல்லியிருக்கணும் சார். கோட்சே வழி வந்தவர்கள்னு ஏன் சார் சொன்னார் சொல்லுங்க? கோட்சே வழி வந்தவர்கள்னு ஏன் சொன்னார் சார்?
சாவர்கர் மற்றும் கோட்சே அது ஆளுநரை தான் அப்படி குறிப்பிட்டு சொல்லல சார்.
சாவக்கர் வழி வந்தவர்கள் சார், கோட்சே வழி வந்தவர், அதை விட நாங்கள் ஒன்றும் சளைத்தவர்கள்னு ஏன் சொன்னார் சொல்லுங்க?
ஆமா,
யோ யோசிச்சு பாருங்க, ஏன் சொன்னார் அப்படி சார்? தமிழ்நாட்டில் ராஜீவ்காந்தி கொன்னது யார் சார்? அவரை வெளியில் வர வச்சு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது யார் சார்? இந்த அப்பாவோட அப்பா இருக்க கட்சியுடைய முதல்வர் தானே சார். அவர் கண்டிச்சிருக்காரு அப்பாவு. இதே ஸ்டாலின் அவர்கள் தான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு பேரறிவாளனை சார். ஒரு இந்திய தேசத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் சார் அவர். அவரை கொன்னவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்காரு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க சார்? கோச்சே சொல்றீங்களே, இதுக்கு என்ன சொல்லுவீங்கன்னு கேட்குறேன் நான். இதுக்கு அப்பா என்ன சார் பதில் சொல்லுவார்?
தமிழ்நாடு சளைத்ததில்ல, தமிழ்நாட்டை
அதனால தான் சளைத்தவர்கள்னு சொல்லியிருக்கிறார் சார்.
எதனால சார்
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறார். ராஜீவ்காந்தியை இந்திய தேசத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் கொன்னவரை நாங்கள் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்குறோம், அதனால நாங்கள் ஒன்றும் சளைத்தவர்கள்னு சொல்லியிருக்கிறார் சார்.
கோட்சேவுக்கு நாங்கள் சளைத்தவர்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அதை தான் சார் சொல்கிறேன் நான் சார். இந்திய தேசத்துக்கு இறையாண்மைக்கு எதிரான கட்சி சார் திமுக. இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் கொண்டிருக்காங்க, அவரை வெளியில் வர வச்சு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்காங்கன்னா இவங்க யார் சார்?
ஆளுநருடைய வேலை என்னன்னா அரசு தயாரித்து கொடுக்கக்கூடிய உரையை அப்படியே படிக்கணும்.
கண்டிப்பாக கிடையாது சார். நீங்கள் பாராட்டி பேசுவீங்க, பரவாயில்ல கொடு விட்டுறலாம் சார். இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம்னு சொல்லுவீங்க, அதை எப்படி சார் ஒத்துக்க முடியும்? இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் இதை விட முன்னாடி போயிட்டு இருக்கு சார்.
திராவிட மாடல் அப்படிங்கிற
நீங்கள் அந்த லிஸ்ட்டில் அந்த லிஸ்ட்டில் mk stalin தான் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் இருக்குது சார். படிப்பாரா சார் கவர்னர்?
அப்படி ஒரு அரசு கவர் இல்ல சார், அரசாங்கம் அரசாங்கம் அப்படிலாம் ஒரு உரையை கொடுப்பாங்களா சார்?
படிப்பாரா சார்? சார் அதில் இருக்குது சார். நீங்கள் நீங்கள் அதில் இருக்கிறத அவர் எழுதி கொடுத்தது படிச்சிடலாம்னு சொல்கிறீங்க சார். அதைத்தான் சார், அப்படி தான் சார் கொடுத்துருக்காங்க இவங்க.
திராவிட மாடல்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம்னா எப்படி சார்?
திராவிட மாடலுங்கிறது ஏன் தவிர்க்கிறாரு கவர்னர்? திராவிட மாடல் அப்படிங்கிறதே கடந்த முறையே தவிர
சார் அவர் தெளிவாக சொல்லிக்கிறார் சார், எட்டு ஒன்பது பாயிண்டுகள் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. இந்த தடவை அவர் அவர் படிக்காமல் போகல சார். அவர் படிக்கிற வரைக்கும் உட்கார்ந்துருந்தார். அவரை இன்சல்ட் பண்ணது யார் சார்? போன தடவை என்ன பண்ணார்?
எந்திரிச்சு போகும்போது அப்பாவை சொல்றாரு, இன்னும் தேசிய கீதம் பாடல, பாடல அப்புறம்
கிடையாது, அவர் வெளியில் போயிட்டார்.
உள்ளே இருந்திருந்தால் கண்டிப்பாக நிற்பார் சார். அவர் அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி கிடையாது அவர். கவர்னர் வந்து இன்னைக்கு சார் இந்த இந்த தேசத்தையும் இந்த மண்ணையும் மதிக்கிறவர் சார் கவர்னர். எங்கே போனாலும் நம்ம தமிழை பேசுகிறாரு சார், தமிழில் பேசுகிறாரு, தமிழை கோட் பண்ணுறாரு.
கவர்னருடைய இந்த செயல்கள்லாம் பாஜகவுக்கு பின்னடைவு தானே சார் ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக கிடையாது சார்.
ஏன்னா சாதாரண மக்கள் மத்தியில தமிழக அரசை இவர் வந்து மதிக்கிறதே கிடையாது. தமிழக அரசிற்கு எதிராக செயல்படுறாரு.
சார் மதி சார் இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறது இந்த திமுகன்னு நான் சொல்லிட்டேன். நான் நான் இப்போ தெளிவாக சொன்னேன் நான் உங்களுக்கு சார்.
நாங்க அனுப்பி வைக்கக்கூடிய கோப்புகள்
கோட்சேவை விட நாங்கள் சளைத்தவர்கள் இல்லைன்னு சொல்லும் போது இந்திய இறையாண்மைக்கு எதிரானவங்களா இல்லையா சார்?
நாங்க அனுப்பி வைக்கக்கூடிய கோப்புகள்லாம் கவர்னர் கையெழுத்து போடாம வச்சிருக்காரு.
சார் என்ன மாதிரி கோப்பு அனுப்புறீங்கன்னு சொல்லுங்கள். ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற கோப்பு என்ன மாதிரி கோப்பு சார்?
முதல்வர் தான் பல்கலைக்கழக வேந்தரா அனுப்பி.
அது சுப்ரீம் கோர்ட்டே சேலஞ்ச் பண்ணிருச்சு சார், முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்லேயே சார். கேரளாவில் அதில் போட்டது சுப்ரீம் கோர்ட்டே தெளிவாக சொல்லிட்டாங்க, அதனால நிற்காதுன்னு தெளிவாக தெரியும் கவர்னருக்கு. அதனால சொல்கிறாரு சார். என்ன சார், அரசியல் அமைப்புக்கு சட்டத்துக்கு உட்பட்டவர் தானே சார் கவர்னர்.
ஆமா,
அது பிரகாரம் தான் அவர் செயல்படுறார் சார். இது இது அங்கே போனால் செல்லாது, அதனால நிப்பாட்டி வைக்கிறார்
இவர் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சா இவர் பிரசிடென்ட் பார்த்து பாருங்களேன் சார்.
சார். பிரசிடென்ட் திருப்பி அனுப்புவார் சார். நீங்கள் உங்களுக்கு கீழே ஒருத்தர் வேலை செய்கிறார் சார், ஒரு தடவை அனுப்புகிறாரு, டேய் முட்டா பையில இது என்னடா இது, இது தப்புன்னு தெரியாது அவனுக்கு அனுப்புறீங்க. திருப்பி அதே தப்பு அனுப்புனா நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க? யோசிச்சு சொல்லுங்கள். டைம் வேஸ்ட்டாக இல்லையா சார்?
ஆனா இரண்டாம்
சார் நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது சார், எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் சார் உங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் கமிஷன் வேணும் சார். எந்த பதவி போட்டாலும் நீங்கள் ஒரு இருபது லட்சம் ஐம்பது லட்சம் பணம் வாங்கணும். அதுக்கு இங்கே கவர்னர் விட மாட்டேங்கிறார், ஊழல் பண்ண விட மாட்டேங்கிறார். அதனால உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது.
அரசு அதிகாரி அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறாரு.
கண்டிப்பாக கிடையாது சார்.
தமிழக மக்களை அலட்சியமாக அலட்சிய சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்காங்க, கவர்னருக்கு எதிராக போட்டிருக்காங்க சார்.
சார் கேஸு போடுங்க சார், அரசாங்கம் எதிர் எதிராக செயல்படுறாருன்னு கேஸை போடுங்க சார். கேஸை போடுங்க, கேஸை போடுங்கிற கேஸை போடுங்க, சுப்ரீம் கோர்ட்டு சேலஞ்சு பண்ணுங்க சார்.
சார் எல்லாத்துக்குமே கோர்ட்டுக்கு போய் அல்லாடி இப்படி தீர்ப்பு வாங்கி தான் பண்ணுவான். சுமூகமா போக கூடாதா?
சார் இவங்க தான் எல்லாத்துக்கும் கோர்ட்டு போவாங்களா சார்? போக சொல்லுங்கள்
சுமூகமா நம்ம போக போக முடியாதா சார்?
சார். அதுதான் சார் சொல்கிறேன். அவர் அவர் தெளிவாகிறார் சார். இந்த பதவிகளை நிரப்ப வேண்டியது கவர்னர், அவர் பண்ணுறார். அதுக்கு நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு அதில் என்ன ஒரு கவர்னர் போஸ்ட், அந்த துணைவேந்தர் போஸ்ட் போட்டால் காசு வரும்.
ம்
அதுக்கு கவர்னர் எகென்ஸ்ட் ஆகிறார். ஏன்னா அவர் அவர் வந்து இந்திய தேசத்துக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவங்க கவர்னராக போடுறார்.
ம் அதே மாதிரி இன்னொன்னு பேசியிருக்காங்க சட்டமன்றத்துல முதல்வர் தீர்மானமா போட்டு போட்டிருக்காரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத அனுமதிக்க மாட்டோம்.
அதனால பிரச்சனையாக இருக்குது
அது வந்து ஒரு மத்தியில் ஆட்சி அமைச்சிருச்சு, மத்திய ஆட்சி கவிழ்ந்துருச்சுன்னா எல்லா மாநிலங்களும் கலைச்சி திரும்பி வைப்பீங்களா?
சார். அவங்க அப்பாவுக்கு எதிராக பேசுகிறாரா சார் அவர்?
யார் சார்?
ஸ்டாலின் அவர்கள் அவங்க அப்பாவுக்கு எதிராக பேசுகிறாரா? அது மட்டும் சொல்லுங்கள். நெஞ்சுக்கு நீதி அந்த புத்தகத்தில் என்ன சார் இருக்குது?
நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் நேற்றுக்கு பார்த்தே உங்களுடைய மாநிலத்தில் வெளியிட்டு இருந்தாரு,
annamalai அவர்களும் பேசியிருந்தார் இல்லையா? நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் என்ன சார் இருக்குது?
நான் ஆதரிக்கிறேன்,
ஆதரிக்கிறேன்னு இருக்குது. இப்போ இவர் என்ன சார் சொல்கிறாரு?
எதிராக இருக்கேன்.
அப்போ dmk ல அப்பா அப்பா என்ன சொல்கிறாரு?
அப்
அப்பாவும் dmk தான் கலை முதல்வராக இருந்தவர். கலைஞர் சொன்னதை இவர் மறுக்கிறாரா சார்?
அப்போ இருந்த காலம் வேற, இப்ப இருந்த காலம் வேற. அப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சி, இப்போ இருக்கிறது பாஜக ஆட்சி.
அதைத்தான் சார் சொல்கிறேன். இந்த திமுகங்கிறது வந்து இந்திய இறையாண்மைக்கே எதிரான கட்சி. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அடைந்தால்
ஆனா திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, பாஜக தான் இந்திய இறையாண்மைக்கு எதிரான கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திரும்பி பாஜக ஆட்சி வந்துச்சுன்னா இறையாண்மையை கலைச்சிருவாங்க, கான்ஸ்டியூஷன் ஒண்ணு இருக்காது அப்படிங்கிறாங்க சார்.
சார் இன்னைக்கு இந்தியாவில் எங்கேயாவது குண்டு வெடிக்குதா சார்?
எங்கேயாவது மத கலவரம் நடக்குதா சார்? யாராவது எங்களுடைய பாஜக எம்பியோ எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களோ எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்களோ இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த தேசத்துக்கு எதிரானவர்கள்னு பேசுகிறாங்களா சார்?
அரசமைப்பு சட்டம் தான் கண்ணை உறுத்துது அப்படிங்கிறாரு சார்.
சார் பேசுகிறாங்களா சார்? பேசுகிறாங்களா சார்? எங்களுக்கு எங்கேயாவது வந்து எந்த கட்சியா எந்த கட்சியோடையாவது ஒரு இஸ்லாமிய கட்சியோடையோ ஒரு கிறிஸ்தவ கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறோமா சார்? இங்கே கூட்டணி வச்சுக்கிறது யார் சார்? dmk தான் சார் கூட்டணி வச்சுருக்கிறாங்க சார்.
admk வச்சிருக்காங்க சார். இப்போ
admk வச்சுருக்காங்க, dmk திராவிட கட்சிகள் வச்சுருக்காங்க. பாஜக எங்கே வச்சுருக்காங்களா சார்?
பிடிபியோட காஷ்மீர்ல வச்சிருக்கீங்க வச்சிருந்தீங்கல்ல சார் முன்னாடி.
சார் அங்கே வந்து நீங்கள் அங்கே அதிகப்படியான மக்கள் இருந்தாங்க, வேறு வழி இல்லை, வச்சு தான் ஆகணும். ஆனால் இங்கே எங்கே வச்சுருக்கோன்னு சொல்லுங்கள் சார். பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சார் எந்த இஸ்லாமியருக்காக துரோகம் பண்ணிட்டாங்க, எந்த கிறிஸ்தவருக்காக துரோகம் பண்ணிட்டாங்கன்னு எதாவது இருக்கா சார்? ஏதாவது ஒரு நிகழ்ச்சி சொல்லுங்கள்.
இப்போ caa நாங்க வர விட மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பேசியிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு, மம்தா பானர்ஜி பேசியிருக்காங்க. இப்படி caa அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிறாங்க சார்.
யார் சொன்னாங்க சார்?
எடப்பாடி சொல்றாரு சார்.
அதை தான் சார் சொல்கிறேன். எடப்பாடியும் இவர்கள் வந்து தி திமுகவும் பங்காளிகள் ஆகிட்டாங்க சார். நீங்கள் பார்த்துருப்பீங்க சட்டசபையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை வந்து டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டாராம். அந்த மக்கள் கஷ்டப்படுறதையும் பேப்பரில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டாராம். ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டையே வந்து டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டார். அப்பேற்பட்ட அறிஞர் அவர். இப்போ நீங்கள் மக்கள் வந்து சார் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதை பற்றி பேசும்போது முதல்வர் எந்திரிச்சு இதை இதை வந்து நீங்கள் இதோட பிரச்சனையை முடித்துக் கொள்கை, ஆம் என்போர் ஆம் என்க, இல்லை என்போர் இல்லை என்க அப்படிங்கிற மாதிரி உடனே ஓகே பண்ணி சைலண்ட் ஆகிட்டாங்க சார். திமுகங்கிறது admk உடைய ஒரு எதிர்கட்சி சார். jayalalitha அம்மா என்ன சொன்னாங்க சொல்லுங்கள்? jayalalitha அம்மா என்ன சார் சொன்னாங்க திமுக போது?
என்ன என்ன சார் சொல்றாங்க?
சார் என்னுடைய உயிர் போனாலும் அதுவரை எதிர்ப்பேன் திமுகவின்னு சொல்லிக்கிறாங்க.
அதுதான் சார் இவங்களும் சொல்றாங்க. இப்போ அதிமுக அதான் சொல்றாங்க, ஏடிஎம்கேனால ஆன்டி dmk தான் அப்படிங்கிறாங்க சார்.
எங்கே சொன்னாங்க? எங்கே சொன்னாங்க சார்? ஏடிஎம்கேங்கிறது A team of D M K sir. இப்போ அப்படி தான் சார் ஆச்சு, A team of dmk, சரிங்களா?
sir இப்போ பிடி பாஜக பி டீம் மாதிரி இவங்க ஏ டீம் சார்.
நேற்று நீங்கள் சட்டசபை சார், சட்டசபையில் நேற்று நடந்த நிகழ்ச்சியெல்லாம் பாருங்கள், அப்படி தான் ஆகுது. உதயகுமாருக்கு இது வரைக்கும் சீட்டு கொடுக்கவே இல்லை சார்.
ஆமா சார், பன்னீர்செல்வம் அவங்களுடைய சீட்டை வந்து
நேற்று மட்டும் முதல்வர் சொன்னோன்னே உடனே ஏன் சார் ஒத்துக்கிட்டார்? முதல்வர் ஏன் ஒத்துக்கிறார் முதல்ல சார்?
அப்படி ஏ டீமா இருந்தா ஃபர்ஸ்ட் டைமே கொடுத்துருக்கலாமே சார்.
அப்பா அப்பாவு அதுதான் சார் சொல்கிறேன். அப்போ வந்து வேற மாதிரி இருந்தது, அப்போ எங்கள் கூட இருந்தாங்க, இப்போ வெளியில் வந்துட்டாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டாங்க. ஏன் சொல்லுங்கள் சார்? நீ வந்தாலும் நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் எனக்கு வரும், நான் ஆட்சிக்கு வந்தாலும் நாற்பது பர்சன்டேஜ் உனக்கு கமிஷன் உனக்கு கொடுப்பேன். ஆனால் பாஜக உள்ள வந்துச்சுன்னா ரெண்டுமே கிடைக்காது, ஏன்னா ஊழல் இருக்காது. புரியுதுங்களா? அதனால் ரெண்டு பேரும் கூட்டணி ஆகிட்டான்.
இப்போ ஊழலே இல்லை, பாஜக ஆட்சியில ஊழலே இல்லை. அதானே எந்த மாநிலத்திலுமே.
எங்கே இருக்குது சார்? ஒரு ரூபா சொல்லுங்கள் சார். மத்திய அரசாங்கம் பத்து சார் மத் பத்து வருஷம் ஆச்சு சார், ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு. bjp ஆள்ற மாநிலத்திலேயாவது சொல்லுங்கள், ஒரு ரூபா ஊழல் சொல்லுங்கள்
கர்நாடகால ஃபார்ட்டி பர்சன்ட் கமிஷன் சர்க்காரா அப்படிங்கிறது
சார். ரெக்கார்டு கொடுங்க சார்.
எங்கேயுமே இல்லை சார். ஊழல்னு ஒரு ரூபா கணக்கு சொல்லுங்கள், ஊழலே கிடையாது. சும்மா நீங்கள் வந்து அதாவது ஒரு மாய பின்பத்தை உருவாக்கி எல்லாரும் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஏ டிஏ ஏ ஏடிஎம்கேனா A team of dmk.
அதனால தான் நேற்றுக்கு எஸ்டிபியோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு annamalai பேசுறாரு. அவங்க என்ன பண்ணணும் நீங்க எப்படி சார் சொல்லுவீங்க? நேற்றுக்கு கோவையில பேசுறாரு, எஸ் எஸ்டிபியோட அதிமுக கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு பேசுறாரு.
ஆமாம் சார், சார் சார் அதை தான் சார் சொல்கிறேன்.
அவங்களோட இஷ்டம்னு விட்டுரு,
அதாவது கூட் அதாவது jayalalitha அம்மையாருடைய கொள்கைக்கு மாறா போகுது சார். பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஏடிஎம்கேவை காப்பாற்றி கொடுத்துருக்காரு சார். இன்றைக்கி அழிக்கக்கூடிய வேலையில் எடப்பாடி அவர்கள் இருக்கிறார்
அவங்கள அப்படி காப்பாத்தணும் உங்களுக்கு என்ன சார் அப்படி அக்கறை?
சார். உண்மையாலுமே இந்த தேசத்தை நேசிக்கிறவர் சார் jayalalitha. அதுக்காக அந்த ப நேசிக்கலை சார்.
எடப்பாடி நேசிக்கலையா சார்?
நேசிச்சிருந்தா அவரே எஸ்டிபிஐயோட கூட்டணி வைக்கிறாரு
அது மட்டும் சொல்ல, யூசிசிக்கு எதிராக பேசுறாரு, caa க்கு எதிராக பேசுறாரு.
சார். அதை தான் சார் சொல்கிறேன். caa க்கு எந்த இடத்துலையாவது ஒரு இஸ்லாமியருக்கும் ஒரு கிறிஸ்தவருக்கும் பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லுங்கள் சார். சார் உங்கள் வீடு சார், உங்கள் வீடு உங்கள் வீட்டு சாவியை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுப்பீங்க சார். எவனோ ரோட்டில் போகிற ஒருத்தனை கூப்பிட்டு சாவி கொடுத்துட்டு போவீங்களா சார்?
இதுக்கும் அதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
அது மட்டும் பதில் சொல்லுங்கள் சார். ரோட்டில் ஒருத்தன் போயிட்டு இருக்கிறான் சார், அவனை கூப்பிட்டு இந்தா வீட்டு சாவி வச்சுக்கோ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்களா?
இல்ல சார்.
அப்புறம் இங்கே மட்டும் எப்படி சார் வருவீங்க? இந்த நாடு சார், இந்த நாட்டுடைய மக்கள், இந்த நாட்டு மக்களை தவிர வெளியிலேருந்து ஒருத்தன் வர்றான் உள்ள, அவனை வந்து சேர்த்துக்கொண்டு எப்படி சார் சேர்த்துக்குவீங்க சார்? அதே தானே சார். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் நம்பலாம் சார். ரோட்டில் போகிற ஒருத்தனை கூப்பிட்டு சாவி கொடுப்பீங்களா நீங்கள்? அதுவே கொடுக்க மாட்டீங்க. ஆனால் வெளியிலேருந்து வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் வருவான், அவனுக்கு வந்து நீங்கள் வந்து குடியுரிமை கொடுத்து வச்சுக்குவீங்களா நீங்கள்?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா உங்களை கடுமையா தாக்கி பேசுறாங்க. பத்தாண்டுகளா எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்காங்க தமிழகத்திற்கு, பாஜக எவ்வளவு துரோகத்தை பண்ணிருக்கு, நாங்க பட்டியல் போட போறோம் அப்படின்னு ஜெயக்குமார்
சார் பண்ண சொல்லுங்கள் சார். ஜெயக்குமார் சார், ஜெயக்குமார் பண்ண சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் மாநில தலைவர் annamalai தெளிவாக சொல்லிட்டாரு
annamalai அவர்கள் லேகியம் வைக்கிறவங்க பேசுறாராம் சார்.
சார். அதை தான் சார் சொல்கிறேன். வானத்தில் ஹெலிகாப்டர் போகும்போது மேலே பார்த்து கும்பிட்டு மண்ணில் உருண்டு புரண்டவங்களுக்கும் தவழ்ந்து போனவங்களுக்கும் அப்புறம் வந்து இந்த தண்ணியில் வந்து தெர்மாக்கோல் விட்ட நாசா விஞ்ஞானிகளுக்கும் அதே மாதிரி வந்து வரிசையாக இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இவங்க எல்லாத்துக்குமே இவங்க எல்லாத்துக்குமே எங்கள் எங்களுடைய தலைவர் லேகியம் விற்கிறார் சார்.
இதெல்லாம் கூட்டணி வைக்கும் போது தெரியலையா சார்?
அந்த லேகியத்தை வாங்கி சாப்பிட்டா எல்லாம் சரியாக போயிடுவாங்க சார்.
கூட்டணி வைக்கும் போது இதெல்லாம் தெரியலையா சார்? இத்தனை ஆண்டுகளா கூட்டணி இருந்த போது எதுவுமே பேசாம இருந்துட்டு
சார் சார் பூவோடு சேர்ந்த நாறு மணக்குங்க மாதிரி எங்கள் கூட இருந்தங்காட்டி அவங்க மனமோடு இருந்தாங்க சார். இப்போ நாரி கிடக்காங்க. அதான் நடக்குது சார்.
கூட்டணி விட்டு வெளில போயிட்டாங்கிறதுக்காக கண்ணாபின்னு பேசுவீங்களா சார்?
கண்ணாபின்னா நாங்கள் பேசலை சார். நாங்கள் எங்கேயாவது தவறாக பேசியிருக்கோம் சார்? இது வரைக்கும் தலைவர் annamalai அவர்கள் இது வரைக்கும் எந்த இடத்துலையாவது தவறாக பேசியிருக்காரு சார்? எல்லா இடத்துலையுமே ஏடி
டெல்லிக்கு போய் காலில் விழ சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு சார். annamalai மாத்த சொல்லி டெல்லியில போய் காலில் விழுந்துட்டு வர சொல்லுங்க.
அது சார் அவங்க பண்ணினது தானே சார் சொல்கிறாரு. அவங்க போய் பண்ணினாங்க, அவங்க கூட்டணி வைக்கலன்னு என்ன தெரியுமா என்ன தெரியுமா சொல்லியிருக்கணும் சார்? பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லணும். இவருடைய மாநில தலைவரை மாற்றினா கூட்டணின்னு எதுக்கு சார் சொல்கிறாங்க
ஏன்னா annamalai அவர்கள் குடைச்சல் கொடுக்குறாரு அதிமுகவுக்கு, அதிமுகவை அழிக்க நினைக்கிறாரு.
சார்? அழிக்க நினைக்கல சார். நாங்கள் எந்த கட்சியும் அழித்து வளரல சார். சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், admk எதனால சார் எங்களை விட்டு கூட்டணி விட்டு வெளியில் போனாங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா அண்ணாவை பத்தி annamalai அவர்கள் தவறா பேச,
அண்ணாவை பற்றி பேசுனதை பேசுனாங்க. இப்போ வந்து a rasa அவர்கள் வந்து எம்ஜிஆரை பற்றி பேசினார்ல.
ஆமா
இப்போ சட்டசபை நட ரெண்டு நாள் நடக்கல, என்ன பண்ணி கிழிச்சு விட்டாங்க சார்?
எதுவுமே பேசல.
என்ன பண்ணிட்டாங்க சார்?
சொல்லுங்கள், என்ன பண்ணிட்டாங்க சார்?
எதுவும் பேசல.
ஒரு திராணி இருக்கணும் சார். அண்ணாவை பற்றி பேசுனதான் dmk கோபம் வரலாம், சரிங்களா? admk கோபம் வந்தது, பரவாயில்ல விடு சார், பரவாயில்ல விடுங்க சார், அது அதனால் பரவாயில்ல விடுங்க.
அண்ணா dmk தானே அவங்க.
அண்ணாவை பற்றி ஒன்றும் தப்பாக பேசலை, சரி கோபம் வந்தது. இப்போது a rasa அவர்கள் எம்ஜிஆரை பற்றி பேசினார், புரியுதுங்களா? இப்போ சட்டசபை ரெண்டு நாளாக நடக்குது, என்னத்து கிழிச்சு விட்டீங்கன்னு கேட்குறேன் நான் சார். இது சும்மா சார். சார் பாஜகங்கிறது கட்சி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கால் ஊனிருச்சுன்னா இந்த இந்த திராவிட கட்சிகள் ஒன்று கூட இருக்காது சார். ஏன்னு சொன்னாங்க, ஒரு ரூபா ஊழல் இருக்காது, மக்களுடைய வளர்ச்சி பணியில் இருக்கும். எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் தெளிவாக சொல்லிக்கிறார், எங்களுடைய முதல் கையெழுத்து அனைவருக்குமான கல்வி இலவசமாக தருவோம்னு இருக்கார்.
அது ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இல்லையா சார்?
எல்லாத்துக்கும் சமமான கல்வி
அது
சார். பிரைவேட் ஸ்கூலும் கவர்மெண்ட் ஸ்கூலும் ஒரே மாதிரி இருக்கா சார்? சொல்லுங்கள். பிரைவேட் ஸ்கூலும் கவர்மெண்ட் ஸ்கூலும் ஒரே மாதிரி இருக்கா?
இல்ல, தரம் உயர்த்தப்பட வேண்டும்
அவ்வளோதான் சார். எங்கள் தலைவர் சொல்லிக்கிறார், ஒரே கல்வின்னு இருக்கார்.
சார்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் பிரைவேட் ஸ்கூலில் படித்தாலும் ஒரே மாதிரி கல்வி தருவோன்னு இருக்கார்.
அத பாஜக ஆளுகின்ற மாநிலத்துல ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு
ஆல்ரெடி இருக்குது சார், எங்கே இல்லைங்கிறீங்க? ஆல்ரெடி இருக்குது. அதை இங்கே பண் நவோதயா ஸ்கூல் ஏ ஏகப்பட்ட இடத்துல இருக்குது, இங்கே பண்ணுவோங்கிறோம்.
சார், நவோதயா ஸ்கூல் சென்ட்ரல் கவர்மெண்டோடது, பாஜக ஆளுகின்ற ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எந்த நிலைமையில இருக்குங்கிறதான கேள்வி.
ஆமாம், நல்லா சார், நல்லாவே இருக்குது சார். தரம் இங்கே தமிழ்நாட்டை விட தரம் உயர்ந்து தான் இருக்குது. இவங்க சொல்கிற மாதிரிலாம் இல்லை, தரம் உயர்ந்து தான் இருக்குது. அதனால் இவங்கெல்லாம் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டியதில்லை சார். பாஜக எப்படி செயல்படணும்னு தெளிவாக தெரியுது. எங்களுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் தெளிவாக இருக்குது. அதன் பிரகாரம் நாங்கள் செஞ்சு செயல்பட்டுருக்கிறோம்.
இப்ப திமுக அதிமுக ரெண்டுத்தையும் எதிர்த்து பாஜக வளர முடியுமா? அவ்வளவு சக்தி உங்கள்கிட்ட இருக்கா
கண்டிப்பாக சார். ஏன் அவங்க என்ன பெரிய கொம்பா சார் முளைச்சிருக்கு அவங்களுக்கு?
சார்? தமிழ்நாடு முழுக்க தொண்டர்கள் வச்சிருக்காங்க. அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது
சார் எங்களுக்கும் தொண்டர்கள் இருக்கிறாங்க சார். நான் நான் லாஸ்ட் டைமே சொன்னேன் சார், இன்றைக்கி எந்த கிராமத்தில் bjp கொடி இல்லாத கிராமம் இருக்கா சார் தமிழ்நாட்டில்? மூளை முடுக்கில் எங்கே வேணால் போங்க,
சார், பல பேர் annamalai தெரியாதவங்களே இருப்பாங்களே சார். annamalai யாருன்னே தெரியாதவங்க மூலை முடுக்கெல்லாம் இருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக கிடையாது சார். இன்றைக்கி நீங்கள் சோசியல் மீடியா போங்க, பத்து நியூஸ் பார்க்குறாங்க அப்படின்னா அதில் எட்டு பேர் வந்து annamalai அவர்கள் பற்றி தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி டீ கடை போங்க, பத்து பேர் பேசுகிறாங்கன்னா எட்டு பேர் annamalai அவர்கள் பற்றி தான் பேசுகிறாங்க.
பாசிட்டிவா பேசுறாங்க, நெகட்டிவா பேசுறாங்களா சார்?
பாசிட்டிவாக பேசுகிறாங்க சார். இவர்னால தான் மாற்ற முடியுங்கிறாங்க சார். நீங்கள் ஒன்று ஒரு ஒரு விஷயம் சொன்னீங்க, admk பற்றி பேசுனீங்க. உதயநிதி அவர்களை வந்து எம்ஜிஆரோட கம்பேர் கம்பேர் பண்ணாங்களா சார்? அதுக்கு எதாவது பதில் பேசியிருக்காங்களா சார்? சொல்லுங்கள்
பெருமையா பேசுறாங்கிறத விட்டுடலாம்ல சார்.
சார். ஒரு சார் கிரா சார் கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்குது சார், கண்ணு குருடானவன் சார் கழுதி தொட்டு பார்த்துட்டு மாடு சூப்பர்னு சொன்னானாமா சார்.
எம்ஜிஆரோட பேச உங்களுக்கு உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை அப்ப?
அந்த மாதிரி இருக்குது சார் இது.
இப்ப எதுக்கு சார் அதை சொல்றீங்க?
இல்லை சொல்கிறேன் சார், உதயநிதி அவர்களை எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணி பேசும்போது admk ஏதாவது கம் சொன்னாங்களா சார்?
அப்போ பெருமையா பேசுறாங்க, எம்ஜிஆருடைய புகழ பாடுறாங்க அப்படின்னு விட்டுருவாங்க சார்.
சார் அதை சார் எம்ஜிஆரோட புகழை தனியாக பாடுங்க, அதையே உதயநிதியோட கம்பேர் பண்ணி பா பாடுறீங்கன்னு கேட்குறேன் நான். மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம் சார் ரெண்டுக்கும். நீங்கள் அவரோட இவரை கம்பேர் பண்ணால் என்ன சார் அர்த்தம்? அதுக்கு டி admk இது வரைக்கும் ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்களா சார்?
சொன்னதில்லை.
அப்புறம் சார் சார் அதனால தான் சார் சொன்னேன், ஏடிஎம்கேங்கிறது வந்து A team of dmk.
ம்,
அவங்க இனிமேல் பாருங்கள், இனிமேல் எல்லாம் என்ன கொண்டு வந்தாலும் எல்லாம் ஓகே பண்ணுறாங்களா இல்லைன்னு மட்டும் பாருங்கள்.
யார் சார்?
dmk வந்து சட்டசபையில் என்ன தீர்மானம் கொண்டு வந்தாலும் ஓகே பண்ணிடுவாங்க. நேற்றே ரெண்டு தீர்மானம் ஓகே பண்ணிட்டாங்க.
என்ன ஒரே நாடு சொல்றீங்களா?
ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் வந்து இந்த மறுசீரமைப்பு இது எல்லாம் ஓகே பண்ணிட்டாங்க. dmk ஓகே பண்ணியிருக்காங்க
ஏன்னா தமிழக நலன் அப்படிங்கிறதுல அவங்க ஒத்து போறாங்களோ சார்?
சார். என்ன நலன் சார் இதில்?
இந்த மறுசீரமைப்பு மறுசீரமைப்பு பண்ணிட்டா வட மாவட்ட வட மாநிலங்களுக்கு நிறைய சீட்டு போயிடும், தமிழகத்துக்கு கம்மி
ஒரே நாடு ஒரே தேர்தலில் வந்து கண்டிப்பாக கிடையாது சார். யாரா சொல்லிக்கிறாங்களா சார்? மறுசீரமைப்பு கொண்டு வர சொல்லிக்கிறாங்க. அது வரையறை எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா சார்?
வரும்ல சார்?
வரும்போது சொல்லுங்கள் சார். வரும்போது உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்கள். வரவே இல்லை சார் ஒன்றும்
அப்ப தமிழக மக்கள் வஞ்சிக்கப்பட மாட்டார்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
சார், ஒன்றும் வரவே இல்லை சார்.
அந்த அந்த உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக எங்கள் த சார் எங்கள் தலைவர் சொல்லிட்டார் சார், annamalai அவர்கள் நேற்று தெளிவாக சொல்லிக்கிறார், கண்டிப்பாக நாங்களும் அதை தான் எதிர்பார்க்குறோம். அதாவது
இதையே பிரதமரே சொல்றது நல்லா இருக்கும்ல?
சார் ஒன்று அதுக்கு தனி கமிஷன் போட்டிருக்காங்க சார். வரையறை ஒன்றும் வரல சார். ஏதாவது வரையறை வந்திருக்கா சார்?
இல்ல.
இதுதான் இப்படின்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அகைன்ஸ்ட் பண்ணுங்கள், இதில் இன்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள்.
ஓகே
அப்புறம் ஒன்றுமே ஆரம்பிக்கலை சார். ரெண்டா சார் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் எப்படி சார் கொடுப்பீங்க? பாரத பிரதமர் அடுத்த எலெக்ஷனில் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார் பெண்களுக்கு. கண்டிப்பாக கொடுப்பார் சார். அதுக்கு உண்டான வரையறை பண்ணணும். ஏன்னா எங்கே மகளிர் அதிகமாக இருக்கிறாங்க வசிக்கிறாங்கன்னு பார்த்தா தான் தெரியும். புரியுதுங்களா? அப்போ தான் கொடுக்க முடியும். உங்கள் கட்சியிலே ஒரே ஆளை தவிர வேறு யாருக்காவது மகளிர் பதவி கொடுத்துருக்கீங்களா சார்? நீங்கள் எப்படி சார் பேசுவீங்க? எதுவுமே இல்லாமல் எப்படி பேசிகிட்டு இருப்பீங்க சார்? வரையறையே வரல. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எகைன்ஸ்ட் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஓகே, நீங்க சொல்ற மாதிரி இந்த வரையறை வருதான்னு பார்ப்போம். சட்டமன்றத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத விரிவா பேசியிருக்கோம். நேரில் வந்து பேசியமைக்கு நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.